அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம Navagraha Traders, இது வந்து காஞ்சிபுரம் கம்பெனி, இந்த கம்பெனி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கம்பெனியில் ஒரு புதுசாக ஒரு ஸ்கீம் லான்ச் பண்ணுறாங்க. மண்டேலேருந்து எல்லாமே சைட்லேயே அப்டேட் ஆகிடும். ஓகேங்களா? திங்கக்கிழமை இந்த கம்பெனி வந்து சனி ஞாயிறான லீவுங்க. நமக்கு டாஸ்க்கில் எதுவும் கிடையாது. நம்ம டெபாசிட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக டூ பர்சன்ட் இன்கம் ஆட் ஆகிட்டே இருக்கும். ஓகேவா? இந்த கோல்டு ஸ்கீமில் வந்து இங்கே பாருங்கள், இங்கே போட்டிருப்பேன் நான். இது வந்து இந்த பிளான் வந்து திங்கக்கிழமை தான் வருது. ஓகேவா? இந்த பிளானில் மினிமம் பதினஞ்சாயிரரூவா. ஓகேங்களா? பதினஞ்சாயிரரூவா ஸ்கீமில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் கிராம் கோல்டு காயினும் இதில் ஜிஎஸ்டி பில்லோட தந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஃபார்ட்டி வீக்ஸுக்கு, ஓகேவா, வார வாரம் மூணு பர்சன்டேஜ் வந்து கேஷ்பேக்காக வந்து உங்களுக்கு நாற்பது வாரங்களுக்கு தர்றாங்க. ஸோ நாற்பது வாரம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு டென் மந்த் பக்கமாக வரும். ஓகேவா? அதாவது நாலு வாரம் சேர்ந்தால் நமக்கு வந்து ஒன் மந்த் ஆகுது இல்லைங்களா? அப்போ நாற்பது வாரம் அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட பத்து மாதம் கணக்கு வரும். சரிங்களா? ஸோ பத்து மாதத்துக்கு நமக்கு வார வாரம் மூணு பர்சன்டேஜ் கேஷ்பேக்காக கிடைக்கும். ஸோ கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படியும் டபுளாகவே நம்ம சம்பாதிக்க முடியும். கோல்டு காயின் வந்துடுது. அதுபோல் இந்த பாஞ்சு பாஞ்சாயிரம் கட்டுறோம் பார்த்தீங்களா? ஸோ இதுலேருந்து மூணு சதவீதம் நமக்கு கொடுப்பாங்க. ஸோ வாரத்துக்கு நானூற்றி ஐம்பது ரூபா. சரிங்களா? அது போக விட்ரா பண்ணும்போது பத்து பர்சன்ட் பிடிப்பாங்க. அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ இந்த ஸ்கீமு அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா நமக்கு பாதுகாப்பாக தங்கத்தை தராங்க. நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு வருங்க. ஓகே, பில்லோடய வந்துடும். ஸோ காஞ்சிபுரம் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு தெரியல அப்படின்னா நம்ம எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம், நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? காஞ்சிபுரம் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு சொல்லி நம்ம பிளாங்கிங் சைடில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஃபுல் டீட்டெயில் நீங்கள் இந்த பிளான் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பிளாங்கிங் சைடில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்குங்க. கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணுறேன், கமெண்ட் பாக்ஸ்லேயும் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நவகிரகா ட்ரேடர்ஸில் என்னென்ன ஸ்கீம் இருக்குன்னு பார்த்துக்கலாம். மொத்தம் ஃபோர் டைப்ஸ் ஆஃப் ஸ்கீம் இருக்குது, அதையும் நான் சொல்லிடுறேன் பாருங்கள். ஸோ இதாங்க நம்ம blogging site Navagraha Traders daily two percent income சொல்லி போட்டிருப்பேன். ஸோ இது நான் வந்து ஜாயின் பண்ணும்போது கிட்டத்தட்ட நான் ஜாயின் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆகுது. அப்போ வந்து நமக்கு டெய்லி டூ பர்சன்ட் இன்கம் மட்டும் தான் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டூ பர்சன்ட் இன்கம் பற்றி நான் போட்டிருப்பேன். அந்த அந்த பிளானும் போயிட்டு தான் இருக்குது. ஐயோ, அதுவும் வந்து இருக்கும் நடைமுறையில். காஞ்சிபுரம் ஆஃபீஸும் நான் இங்கே போட்டிருப்பேன். நம்ம பிளாங்கிங் சைட் ஓப்பன் பண்ணி பா காட்டிகிட்டு இருக்கோம் பாருங்கள். இது காஞ்சிபுரம் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம். ஆஃபீஸ் போய் நீங்கள் கோல்டு காயினே வந்து அங்கே கட்டிட்டு நீங்கள் கோல்டு காயினை வாங்கிட்டு போகலாம் அந்த ஸ்கீமில். ஓகேவா? ஸோ இங்கே என்னென்ன ஸ்கீம் இருக்குன்னு பார்த்தலாமா? ஃபோர் ஸ்கீம் இருக்குங்க. Daily two percentage cashback, அதுவா அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இல்லை கம்பெனிக்குள்ள லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த பிளானில் நம்ம hundred days validity daily two percent கிடச்சிட்டே இருக்கும். நமக்கு எந்த டாஸ்க்கும் கிடையாது, அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிட்டே இருக்கும். திங்கள் முதல் வெள்ளி வரை பணம் ஆட் ஆகும். சனி ஞாயிறு லீவு அன்றைக்கி மட்டும் சாஃப்ட்வேரில் சில அப்டேஷன் தான் பண்ணுவாங்க. சரிங்களா? சனி ஞாயிறு லீவுங்க. ஓகேவா? திங்கள் முதல் வெள்ளி வரை ஆட் ஆகிட்டே இருக்கும். இவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதனால் இவங்களால தர முடியும். சரிங்களா? நம்ம மணி ரொட்டேஷன் பண்ணக்கூடிய கம்பெனியால் போக முடிய மாட்டேங்குது. இவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணி தரதுனால இவங்க தர முடியும். ஓகேவா? ஸோ இதில் எல்லாமே படித்து பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது கோல்டு ஸ்கீம் வந்து திங்கக்கிழமை தான் லான்ச் ஆகுது. இது ஆல்ரெடி போயிட்டுருக்கு கோல்டு ஸ்கீமு. ஸோ மக்கள் வந்து இன்னும் பாதுகாப்பாக கேட்குறாங்க. அதாவது முதல்ல வந்து எப்படி கொடுத்துருந்தாங்கன்னா அறுபதாயிரரூவா கட்டினா நம்ம வாரத்துக்கு ஒரு கிராம் கோல்டு காயின், பதினாறு வாரத்துக்கு weekly one one gram gold coin தந்துருந்தாங்க தந்துருந்தாங்க சரிங்களா? ஸோ இப்போது அடிஷ்னல் பிளானாக கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா இப்போ வந்து மாற்றிருக்காங்க. அதாவது பதினஞ்சாயிரரூவா கட்டினா உங்களுக்கு one gram gold coin nine one six gold coin G S T பில்லோட கிடைக்கும். நாற்பது வாரங்களுக்கு மூணு பர்சன்ட் இன்கம் வந்து கிடைக்கும். ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, அதே தான். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா weekly three percent income plan சொல்லி அது வந்து நம்ம கட்டக்கூடிய மணிக்கு காஞ்சிபுரம் புடவைகள் நமக்கு தந்துடுவாங்க. ஓகேவா? அதான் ஃபுல் கேஷ்க்கு இப்போ ஆயிரரூவா ஸ்கீம்லேருந்து அதில் இதெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. இது மட்டும் கோல்டு பிளான் மட்டும் பாஞ்சாயிரம் ஸ்கீம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு பாஞ்சாயிரம் பிளான் வந்து சரிங்களா? இந்த வீக்லி த்ரீ பர்சன்ட் இன்கம் வந்து ஸோ கோல்டுலேயும் அதே தான், வீக்லி த்ரீ பர்சன்ட் இன்கம் தான். ஸோ இதுலேயும் வந்து நமக்கு ஃபுல்லாக நமக்கு புடவைகள் கொடுத்து இந்த டெக்ஸ்டைல் சம்மந்தமான பொருட்கள்லாம் கொடுத்துட்றாங்க. நம்ம கட்டின மணிக்கு ஃபுல்லாகவே தந்துடுறாங்க எல்லாமே. ஓகேவா? ஸோ மற்ற கம்பெனி மாதிரி வந்து fifty percent twenty five percent இல்லை, இந்த இவங்க வந்து டெக்ஸ்டைல் தான் மெயின் பிஸ்னஸ் இவங்களுது. ஸோ அதனால் காஞ்சிபுரம் தான் ஃபேமஸ் தெரியும் இல்லையா, காஞ்சிபுரம் பட்டு இதெல்லாம். அது இல்லாமல் தரமான குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் வந்து நமக்கு தருவாங்க. அது எப்படி வேணால் அவங்க தருவாங்க, அது அவங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் ஆஃபீஸ் வந்தீங்கன்னா விசாரிச்சிக்கலாம். கொரியர் வந்துருக்கு, நிறைய பேத்துக்கு வந்து கொரியர் வந்து அனுப்பிச்சி விட்ருக்காங்க. போன வாரத்தில் வந்து ஒரு ஐம்பது பேத்துக்கு வந்து நமக்கு ஆஃபர் விட்டுருந்தாங்க. ஓகேவா? டெய்லி டூ பர்சன்ட் இன்கம் பிளானில் ஒரு ஐம்பது பேத்துக்கு நம்ம வந்து கிஃப்டாக கொடுக்கணும்னு சொல்லி நம்ம கம் நம்ம டீம் மெம்பர்ஸ்லாம் வந்து வந்துச்சுன்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க அந்த நாளில் பண்ணவங்கெல்லாம். சரிங்களா? இன்றைக்கி கூட ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், நல்லா இருக்குது சார், குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லி பண்ணியிருந்தார். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது பார்த்தீங்கன்னா லேண்ட் செக்யூர் இன்வெஸ்ட்மெண்ட். ஓகேவா? லேண்டுனா தெரியும் இல்லையா, நமக்கு வந்து நிலங்கள் தராங்க கிளைம் பண்ணி. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து மூணு மூணு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ண இதில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எண்பது சதவீதம் நிலங்களை வந்து நமக்கு தந்துடுறாங்க, கிளைம் பண்ணி தந்துடுறாங்க. டிடிபி டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கினா ராணிப்பேட்டையில் இருக்குது, திமிரி ராணிப்பேட்டையில் நிலங்கள் இருக்குது. அதை வந்து நம்ம பேரில் எழுதி வச்சிடுறாங்க. சரிங்களா? அது போக அதை எழுதி வச்சு நமக்கு நாற்பது வாரங்களுக்கு மூணு பர்சன்டேஜ் வந்து இன்கம் வந்து தந்துட்டுருக்காங்க. ஒரு வாரம் வாரம் வந்து தந்துட்டுருக்காங்க. சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. இவங்க வந்து பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? பெரிய பெரிய ஆளுங்களாம் சேர்ந்து பண்ணுறாங்க. ஏன்னா வந்து பணம் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து பல்காக எது வேணால் பர்ச்சேஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க இந்த பிஸ்னஸ் கான்செப்டை. அதனால் அவங்களால தான் தர முடியும். ஸோ நார்மல் பீப்புளெலாம் ஒரு பிஸ்னஸ் பிளான் உருவாக்கி கொண்டு வராங்க அப்படின்னா அவங்களால தான் தர முடியாது. பின்னாடி பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களால தான் மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரி இன்கம்லாம் தர முடியும். ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க மக்களே. ஸோ இது வந்து டுவெண்ட்டி லேண்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி வீக்ஸுக்கு, அதாவது இதுவும் வந்து நாற்பது வாரங்களுக்கு வா வாரம் வாரம் மூணு பர்சன்ட் தராங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா படித்து பார்த்துக்கோங்க. சரியா? டேரக்ட் ரெஃபர் பண்ணால் அது வந்து டுவெண்ட்டி வீக்ஸுக்கு பாயிண்ட் ஃபைவாக வந்து ஆட் ஆகும். ஸோ அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஓகே மக்களே, இதில் வந்து நம்ம Telegram channel Link கொடுத்துருப்போம். ஸோ Navagraha Traders பற்றி மட்டும் ஒரு Telegram channel இருக்குது. ஓகேவா? இந்த குரூப்பில் நம்ம சே எல்லாமே ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருப்போம். இதில் Navagraha Traders பற்றி மட்டும் ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஸ்டெப் ஒன் போட்டிருப்போம் பாருங்கள், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுல ஈஸி தான். உங்களுக்குன்னு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி முடிச்சா ஐடி நம்பர் வரும். இந்த மாதிரி தான் ஐடி நம்பர் வரும். அந்த ஐடி நம்பர் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். லாகின் லிங்க் கொடுத்துருக்கேன், இதை கிளிக் பண்ணி நீங்கள் ஐடி நம்பர் போட்டு லாகின் பண்ணிக்கலாம். ஐடி நம்பர் தெரியலன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து பிளான் டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லி போட்டிருப்பேன். இது வந்து டூ பர்சன்ட் இன்கம் பிளான் மட்டும் தான் போட்டிருந்தேன் முதல்ல போட்டது இதெல்லாம்.
அதில் வந்து நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். அதில் வந்து நல்ல இன்கம் கிடச்சிட்டு இருக்குது. ஸோ அதில் நம்பிக்கை இல்லாதவங்க நீங்கள் கோல்டு பிளான் வாங்க. கோல்டு பிளான் வந்துச்சுன்னா நம்ம தங்கத்தை வாங்கி நம்ம சேர்த்து வைக்கலாம் இதில், சரிங்களா? பதினஞ்சாயிரரூவா கட்டினா one gram gold coin G S T பில்லோடு வருது, ஓகேவா? பேலன்ஸ் பணம் வந்து நமக்கு ஃபார்ட்டி வீக்ஸுக்கு பதினஞ்சாயிரம் கட்டினா weekly weekly three percentage forty weeks கிடைக்கும். ஸோ நமக்கு எப்படி பார்த்தாலும் லாபம் தான். செல்ஃபாகவே நீங்கள் சம்பாதிக்க முடியும். ரெஃபர் பண்ணால் இன்னும் அதிகமாக வந்து நீங்கள் சம்பாதிக்க முடியும். இப்போ டேரக்ட் ரெஃபர் பண்ணால் பத்து பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஆக டுவெண்ட்டி வீக்ஸ் வார வாரம் வழங்கப்படும், ஓகேவா? அடுத்து பேர் மேட்ச் இன்கம்லாம் இருக்குது. இது வந்து binary concept, one side team சப்போர்ட்டும் கிடைக்கும். ஃபைவ் பர்சன்ட் வழங்கப்படும். Pair match income five percent வழங்கப்படும், ஓகேவா? அதாவது ஆளுக்கு ஒரு ஐடி மட்டும் போட்டு ஒர்க் பண்ணிங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து டீம் போகும். ஸோ நாலஞ்சு ஐடி போட்டு ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீம் போகாது, ஓகேவா? அது பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி பைனரி கான்செப்ட்லாம் ஒரு ஐடி போட்டு ஒர்க் பண்ணால் தான் நம்ம டீம் மெம்பர்ஸ்க்கும் அது சப்போர்ட்டிவாக இருக்கும். நான்லாம் வந்து ஒரு ஐடி தான் போட்டு ஒர்க் பண்ணுறேன். என்னோடய லெஃப்ட் ரைட்டு டீம் இறங்கிட்டு இருக்குது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லை ஆல்ரெடி வந்து ரைட் சைடில் தொண்ணூற்றி ஆறாயிரம் பக்கம் போயிடுச்சு, லெஃப்ட் சைடில் ஒரு எழுபத்தாறாயிரம் பக்கம் போயிருக்கு, ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க மக்களே. நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு ஐடி ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு ஐடி ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெஸ்ட்டான ஒன்று இந்த கான்செப்ட்டு, மிஸ் பண்ணாதீங்க. இதில் வந்து கோல்டு ஸ்கீம் வந்து நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் அப்பயே சேஃப் ஆகிட்டோம், ஸ்பாட்லேயே சேஃப் ஆகிட்டோம், சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் நம்ம பிளாகிங் சைட் லிங்க் போட்டுருவோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.